அப்பா அப்பா,
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா.
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா.
கனவா?
கனவு தான்டா.
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்ப போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
அண்ணாமலையினுடைய மனைவியினுடைய சொத்து மதிப்பு இருக்குது இல்லையா, அது மிக மிக அபரிமிதமாக உயர்ந்திருக்கிறது. அதுவும் எத்தனை வருஷத்தில்? 3 ஆண்டுகளில். 3 ஆண்டுகளுக்கு முன்பாக நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அண்ணாமலை அவருடைய வேட்பு மனுவின் பொழுது கொடுத்த சொத்து மதிப்பிற்கும், அதில் அவருடைய சொத்து எவ்வளவு, அவர் மனைவியினுடைய பேரில் எவ்வளவு இருக்குது, இதெல்லாம் கொடுப்பார். இப்போ 3 ஆண்டுகளுக்கு பிறகு அவர் கொடுத்திருக்கக்கூடிய சொத்து மதிப்பு 100 விழுக்காடு அதிகரித்திருக்கிறது. அண்ணாமலையினுடைய மனைவியினுடைய சொத்து மதிப்பு எங்கிருந்து இவ்வளவு சொத்து மதிப்பு அதிகரித்தது? இதுவே வேற ஒரு கட்சிக்காரனாக இருந்தால் நீங்கள் என்னெல்லாம் பேசுவீங்க இல்லையா? எவ்வளவு கொடுத்துருக்கிறாரு, போன எலெக்ஷனில் என்ன கொடுத்தாரு, இந்த எலெக்ஷனில் என்ன கொடுத்துருக்காருங்கிற தகவலை கேட்டிங்கன்னா உங்களுக்கு தலையை சுத்தும். அப்போ இவ்வளவு தூரம் வந்து இப்போ இதில் இன்னொரு இப்போ தேர்தல் ஆணையம் வந்து பண்ணுற வேலையெல்லாம் இருக்குல்ல. இப்போ இதெல்லாம் தேர்தல் ஆணையம் வந்து இதெல்லாம் கவனிக்குமா, இல்லை இடி என்ன பண்ணுது, அமலாக்கத்துறை என்ன பண்ணுது? இப்போ தேர்தல் ஆணையத்தில் இப்போ ஒரு வேட்பாளருங்க, அதிமுக வேட்பாளருங்க வெளிப்படையாக சொல்கிறாரு, காசு வந்து யார் யாருக்கெல்லாம் கொடுக்கலாம், யார் யாருக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது, இவங்க இவங்களுக்கெல்லாம் காசு கொடு, இவங்களுக்கெல்லாம் எதுக்கு காசு கொடுக்குற வீடியோ இருக்குது, நான் அதை காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ இந்த தேர்தல் ஆணையம் இதையெல்லாம் கேட்காதா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இருக்குல்ல. இது எல்லாத்தையும் சேர்த்தா இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். அண்ணாமலையினுடைய சொத்து எவ்வளவு, அண்ணாமலையின் மனைவியின் பேரில் என்னென்ன சொத்துக்கள் இருக்கின்றன, கடந்த முறை எவ்வளவு சொத்து கணக்கை தாக்கல் செய்திருந்தார், இம்முறை தாக்கல் செய்கின்ற பொழுது அந்த சொத்து கணக்கு எவ்வாறு உயர்ந்தது, எல்லாவற்றையும் விரிவாக பேச இருக்கின்றோம். முழுமையாக இந்த வீடியோவை பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthilvel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலைன்னா தயவு செய்து உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா இது ஒரு மாபெரும் மக்கள் இயக்கம். வெறும் ஜஸ்ட் ஒரு யூடியூப் சேனலில் உங்களுக்காக அவ்வளோ தூரம் ஒர்க் பண்ணி உயிரை கொடுத்து வந்து கண்டென்ட்ஸ் எடுத்து நாங்கள் வந்து பேசிகிட்டு இருக்கிறோம். இது ஒரு பெரிய மாபெரும் மக்கள் இயக்கம், ஒரு பெரும் குடும்பம். எங்கள் சொந்தங்களில் இது வந்து என்ன சொல்கிறது, அரை மில்லியன் சொந்தங்களை தாண்டி இன்றைக்கு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாபெரும் மக்கள் இயக்கத்தில் நீங்களும் ஒரு சொந்தமாக எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள். மகிழ்ச்சியோடு வரவேற்கின்றோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்று சொல்லிவிட்டு இன்றைக்கி இந்த வீடியோக்குள்ளே போகிறேன். என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னாக்கா, 3 வருடத்தில் உயர்ந்த 100 விழுக்காடு உயர்ந்த அண்ணாமலையின் சொத்து மதிப்பு, அண்ணாமலையின் மனைவியினுடைய சொத்து மதிப்பு, அண்ணாமலையின் சொத்து மதிப்பு என்ன தெரியுமா அப்படின்னு ஊடகங்கள் வந்திருக்கக்கூடிய அந்த சொத்து மதிப்பு. அது ஏன்னா எலெக்ஷன் கமிஷனில் நீங்கள் வந்து வேட்புமனு தாக்கல் செய்வீங்க இல்லையா, வேட்புமனு தாக்கல் செய்கின்ற பொழுது சொத்து மதிப்பு கொடுக்கணும். உங்கள் பேரில் என்ன இருக்குது, உங்கள் மனைவி பேரில் என்ன இருக்குது, எல்லாத்தையும் கொடுக்கணும். அந்த அடிப்படையில் தாக்கல் செய்த கம்பேரிஷன், போன முறை என்ன பண்ணியிருக்காரு, இந்த முறை என்ன பண்ணியிருக்கிறாருங்கிறது இதுக்கு நான் சொல்கிறேன். இப்போ அண்ணாமலையினுடைய சொத்து மதிப்பு எவ்வளோ தெரியுமா? அசையும் சொத்து 36,04,100 ரூபாய் உள்ளது அப்படின்னு குறிப்பிட்டிருக்கார். அசையும் சொத்து.
அதே சமயம் தன்னிடம் அசையா சொத்து 1,12,00,000 ரூபாய் உள்ளது அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறார். 1,12,00,000 ரூபாய்க்கு அசையா சொத்துக்கள் இருக்கிறது. அசையும் சொத்துக்கள் 36,04,100 ரூபாய்க்கு இருக்குது. அவருடைய மனைவி திருமதி அகிலா அவர்களிடம் அசையும் சொத்துக்களாக 2,03,12,077 ரூபாய் உள்ளது அப்படின்னு. காரு, பைக் இந்த மாதிரி அசட்ஸ் வந்து 2,03,12,077 ரூபாய் உள்ளது. 53 லட்சம் ரூபாய்க்கு அசையா சொத்துக்கள் உள்ளன அப்படின்னு அவருடைய மனைவி சகோதரி திருமதி அகிலா அவர்களினுடைய பெயரில் இருக்கிறது என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதில் வந்து அந்த சகோதரியினுடைய பெயரில் இருக்கக்கூடிய இந்த 53 லட்சம் ரூபாய் அசையா சொத்து அப்படிங்கிறது வீடு, தோட்டம் இந்த மாதிரி வச்சுக்கோங்க, ரைட்டுங்களா? இதன் மதிப்பு என்ன சொல்லுது? அப்புறம் ஒரு ஹோண்டா சிட்டி கார் இருக்குதுங்க, இதன் மதிப்பு 5 லட்சம் ரூபாய், இதையும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இப்போ நம்மோட கேள்விங்க இது வந்து 2-3 கேள்வி ஒன்று ஒன்றா பாருவோம். இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அண்ணாமலை ஒன்று சொன்னார். இதுக்கு முன்னாடி அரவக்குறிச்சியில் அவர் போட்டிட்டார் ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்பு. 3 ஆண்டுகள் கூட எக்ஸாக்டாக ஆமாம், அப்படி பார்த்தீங்கன்னா அந்த மே வந்தால் தான் 3 வருஷங்க. அதுக்குள்ளே இவருக்கு எப்படி இவ்வளோ வந்துச்சுங்க அதை நம்ம பேசுவோம். அதுக்கு முன்னாடி இப்போ இவர் சமீபத்தில் இதே அண்ணாமலை தான் என்ன சொன்னார், அவரும் அவருடைய தந்தையாரும் 2 தகர பெட்டிகளோடு கோவைக்கு வந்து ஒரு தனியார் பொறியியல் கல்லூரியினுடைய வாசலில் நாங்கள் நின்றோம் அப்படின்னு சொல்றாரு. ஒரு சாமானிய குடும்பத்திலிருந்து வந்தவன், ஆடு மேய்ச்சேன், ஆடு வளர்த்தேன், இதான் அவர் பேசுறது. அப்போ ஒரு சாமானிய குடும்பத்திலிருந்து வந்த உங்களுக்கு ரெண்டே ரெண்டு தகர பெட்டியோடு வந்த உங்களுக்கு இவ்வளவு தூரம் சொத்து எங்கேருந்து வந்துச்சு இப்படிலாம் கேட்டால் என்ன ஆகும்? அதுவும் 3 வருஷத்தில் எப்படி 100 மடங்கு உங்கள் மனைவியுடைய சொத்து அதிகமானது அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. இந்த கேள்விக்கு ஒரு பதில் சொல்லணும்ல. இது வந்து நீங்கள் கணக்கில் காட்டினது. இப்போ நான் வெளிப்படையாக சொல்கிறேன், கணக்கில் காட்டாமல் இவர் ஏதேனும் வைத்திருக்கிறாரா சொத்துக்களை அப்படிங்கிறது இருக்குல்ல, அதை பற்றி யார் வருமான வரித்துறையோ சிபிஐயோ அமலாக்கத்துறையோ என்ன செய்யணும்? ஏன்னா மாதம் செலவுக்கு இவருக்கு 6 லட்ச ரூபாய் ஆகுது. மாதம் செலவு 6 லட்ச ரூபாய். இதை வந்து என்டிடிவியில் நண்பர் ஷாம் அவர்கள் அவர்கிட்ட பேட்டி கேட்குறாரு. அதில் சொல்கிறாரு, நீங்கள் உங்கள் நண்பர்கள்ட்டேருந்து மாதம் 6 லட்ச ரூபாய் வாங்குனீங்கன்னா உங்கள் நண்பர்களுக்கு நீங்கள் ஃபேவர் பண்ணுவீங்கல்ல, இல்லையா? இப்போ இவர் ஒரு பொறுப்பில் இருக்கிறாங்க, இவருக்கு பல அமைச்சர்கள் தொடர்பில் இருப்பாங்க இல்லையா? இவங்க நண்பர்கள் மாதம் யார் யாரெல்லாம் இவருக்கு செலவு பண்ணுறாங்களோ அவங்களுக்கு கான்ட்ராக்ட்ஸோ வேறு ஏதோ கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல. இப்போ நீங்கள் அப்படி பண்ணியிருக்கிறீங்க, தேர்தல் நிதி பத்திரங்கள் மூலமாக அப்படி செய்திருக்கிறீர்கள் என்பது ஆதாரப்பூர்வமாக நிரூபணமாக இருக்கிறது. அப்போ அண்ணாமலை வாங்குவது லஞ்சம், ஊழல், ஆமாம் தானே? ஆனால் அண்ணாமலை என்ன சொல்கிறார் தெரியுமா? தப்பே இல்லை, அப்படி வாங்கிக்கலாமா. இன்னும் கூட அண்ணாமலைக்கு நிறைய கொடுக்க சொல்றாரு. அவர் கேட்குறாரு, நிறைய தாருங்கள், நிறைய கொடுங்க, தப்பு இல்லை அப்படிங்கிறாரு. இப்போ நான் என்ன கேட்குறேன், நீங்கள் எவ்வளவு அதுக்கு என்ன சொல்றாரு, அது வந்து அண்ணாமலைக்கு கொடுக்கக்கூடிய பணம் இல்லையா? அவர் சொல்றாரு அந்த பேட்டியில், அது வந்து அண்ணாமலைக்கு தரக்கூடிய பணம் இல்லை, அண்ணாமலை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய கொள்கையை பிடித்து அவர்கள் அந்த பணத்தை கொடுக்கிறார்களாம். ஓ ரைட்டு, இதே தானே கம்யூனிஸ்ட் கட்சி. கம்யூனிஸ்ட் கட்சிகள் வெளிப்படைத்தன்மையோடு, மிகுந்த வெளிப்படைத்தன்மையோடு வங்கி கணக்கின் மூலமாக பணத்தை பெற்றார்கள். நிதி பணம்னா என்ன, பல்லாயிரம் கோடியா பெற்றாங்க உங்களை மாதிரி இல்லையே.
அவங்கக்கிட்ட போய் ஏதாவது கொடுத்தீங்கன்னா கூட அவங்களுடைய கட்சி அனைத்தையும் கூட்டு பேசி ஒருத்தர் ரூபா 100 ரூபாய் காசு வாங்குறதுக்கு அப்படி வாங்கணும் கம்யூனிஸ்ட் கட்சியில். அவ்வளோ தெளிவாக நேர்மையாக இருக்கக்கூடியவர்கள். அந்த கம்யூனிஸ்ட் கட்சியை நீங்கள் என்னெல்லாம் கேள்வி கேட்டீங்க? இப்போ அப்போ கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கொள்கை பிடித்தவான அங்கேயும் நிதி கொடுத்தாங்க. அன்னைக்கு நீ என்னெல்லாம் பேசின? சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ கடந்த முறை அண்ணாமலையுடைய மனைவியுடைய சொத்து மதிப்பு என்னன்னு பார்த்துட்டு நான் வர்றேன், திருப்பி வர்றேன். இப்போ இந்த முறை இவ்வளவு சொல்லிட்டாங்க. இப்போ கடந்த முறை என்னன்னு பாருங்க. 2021 சட்டசபை தேர்தலில் அரவக்குறிச்சி தொகுதி சட்டமன்ற தேர்தலில் அவர் தாக்கல் செய்த வேட்புமனுவில் காட்டப்பட்ட சொத்து மதிப்பு அண்ணாமலைக்கு இதை விட அதிகமாக இருந்துச்சு. எப்படி வித்தியாசமாக இருக்கு பாருங்க. அதாவது அரவக்குறிச்சியில் இருக்கும்போது அவர் தாக்கல் செய்த சொத்து மதிப்பு இதை விட அதிகம். இப்போ குறைஞ்சிட்டான் அண்ணாமலைக்கு. நீங்கள் நம்புங்க என்ன. தன்னுடைய அசையும் சொத்தின் மதிப்பு 46 லட்சம் ரூபாய் அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்காரு. இப்போ அதை விட இப்போது 10 லட்சம் ரூபாய் குறைவாக அசையும் சொத்து உள்ளது. 3 வருஷத்தில் 10 லட்ச ரூபா குறைஞ்சிருச்சு அசையும் சொத்து அண்ணாமலைக்கு. உலகத்திலே இவருக்கு ஒருத்தருக்கு தான் 3 வருஷத்தில் அசையும் சொத்தோட வேல்யூ குறையுது. தன்னுடைய மனைவியின் அசையும் சொத்தினுடைய மதிப்பு 94 லட்சம் ரூபாய் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் அது வந்து சகோதரி திருமதி அகிலா அவர்களுடைய சொத்து மட்டும் 100% அதிகரிச்சிருக்குது. இப்போ எவ்வளவுன்னா, கடந்த முறை அசையா சொத்துக்களாக பூர்வீக நிலமாக 76 ஏக்கர் நிலம் உட்பட பல நிலங்களை பட்டியலிட்டிருந்தார் அண்ணாமலை. 1 கோடி ரூபாய் மதிப்பிற்கு இவர் நிலங்களை பட்டியலிட்டிருக்கிறார். தன்னிடம் அசையா சொத்து 1,12,00,000 ரூபாய் உள்ளது என்று குறிப்பிட்டிருக்கிறார். இவருடைய மனைவியின் பெயரில் 50 லட்சம் ரூபாயில் அசையா சொத்து உள்ளதாக கடந்த முறை கூறியிருந்தார். இந்த முறை 53 லட்சம் ரூபாய் அசையா சொத்துக்கள் உள்ளன அப்படின்னு சொல்றார் மனைவியின் பேரில். இப்போ நம்ம கேட்கக்கூடியது, ரெண்டே ரெண்டு தகர டப்பாவை எடுத்துட்டு வந்த உங்களுக்கு எங்கிருந்து இவ்வளவு சொத்து மதிப்பு வந்தது? அதான் பிரதான கேள்வி. உங்கள் மனைவியினுடைய சொத்து மதிப்பு எப்படி 100 மடங்கு அதிகரித்தது? 100 மடங்கு அதிகரிச்சிருக்குது. பர்சன்டேஜ் 100 விழுக்காடு, 100 விழுக்காடு அதிகமாகி இருக்கிறது. உங்களுடைய சொத்து மதிப்பு எப்படி குறையுது இல்லையா? இந்த கேள்விக்கு அண்ணாமலை பதில் சொல்லுவாரானா கண்டிப்பாக சொல்ல மாட்டார். கடந்த முறை இருந்த சொத்து மதிப்பு இந்த முறை இருந்த சொத்து மதிப்பையும் கம்பேர் பண்ணி இணையத்தில் எழுதி கொண்டிருக்கிறார்கள், ஊடகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, இணைய ஊடகங்களில் செய்திகள் வெளியாகிவிட்டன. ஆனால் அண்ணாமலை இதை பற்றி பேச மாட்டார். இப்போ நீங்களாம் நம்பணும் அண்ணாமலைக்கு இவ்வளோதான் சொத்து இருக்குதுன்னு. இப்போ இவ்வளோதான் சொத்து அப்படின்னா இவ்வளோ பெரிய வீட்டில் ஈசிஆரில் நீங்கள் குடியிருக்கிறீங்களே, ஈசிஆரில் 2 பேர் குடியிருக்கிறாங்க. 2 பேரும் தங்களை ஏழை பிள்ளைகள் எளிய பிள்ளைகள் தான் சொல்லுவாங்க. ஒன்று அண்ணாமலை, இன்னொன்று யாருன்னு உங்களுக்கே தெரியும். இந்த 2 ஏழை எளிய பிள்ளைகளுக்கும் ஈசிஆரில் 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா வீட்டுக்கு வாடகை மட்டும். அப்போ 2-3 லட்ச ரூபா வாடகை கொடுக்குற வீட்டுக்கு எத்தனை வேலையாட்கள், எத்தனை செக்யூரிட்டி இல்லையா, ஓட்டுநர்கள் எத்தனை பேர், சமையல் கலைஞர்கள் எத்தனை பேர், இவங்களுக்கான செலவு, இதெல்லாம் எங்கிருந்து வருது? அதெல்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது. கேட்டால் நீங்கள் தேச விரோதி அல்லது தமிழின விரோதி.
ஆனால் இவங்க எல்லாரும் கேட்பாங்க. யாரெல்லாம் கேட்பாங்க? கலைஞரை பற்றி இவங்க கேட்பாங்க. கலைஞர் யாரு? 1947 தெரில எனக்கு. ஒருவேளை அண்ணாமலையினுடைய தந்தையார் அப்பொழுது பிறந்திருப்பாரான்னு எனக்கு தெரில. அண்ணாமலையினுடைய தந்தையார் 1947 பிறந்திருப்பாரா அப்படின்னு எனக்கு தெரியல. பிறந்திருந்தா ஓகே, ரைட். 1947 திரைத்துறையில் தன்னுடைய முதல் படைப்பின் மூலமாக திரைத்துறைக்குள் காலடி வைத்து விட்டார். யார்? கலைஞர். 47. 1948 தான் செல்வி ஜெயலலிதா அவர்கள் பிறக்கவே செய்கிறார். அதுக்கு முன்னாடியே கலைஞர் திரைத்துறைக்குள்ள வந்து விட்டார். 1952 பராசக்தி திரைப்படம் வெளியாகிறது. அண்ணாமலையினுடைய தந்தையாருக்கு அப்ப என்ன வயசுன்னு அண்ணாமலையை சிந்திச்சுக்க சொல்லுங்க. ஜெயலலிதாவுக்கு அப்ப 4 வயசு. 1952 செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு 4 வயது குழந்தையாக செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருக்கின்ற பொழுதே கலைஞர் பெற்ற ஊதியம் பராசக்தி திரைப்படத்திற்கு 500 ரூபாய். இன்னைக்கு அதனுடைய மதிப்பு பல லட்சம். அப்போ நீங்கள், ஆனால் இவங்க எல்லாரும் கேட்பாங்க, கலைஞருக்கு எப்படி வந்துச்சு, கலைஞருக்கு எங்கேருந்து சொத்து வந்துச்சு? டே, உழைத்து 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 எழுதி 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 அவர் வந்து பொருளாதாரத்தை ஈட்டினார். 1955 ஜெயலலிதாவுடைய என்ன வேல்யூ, ஜெயலலிதாவுடைய சொத்து மதிப்பு, ஜெயலலிதாவுக்கு என்ன இருந்துச்சு, அண்ணாமலைக்கு என்ன உண்டு, அண்ணாமலையுடைய தந்தையாருக்கு என்ன உண்டு? ஆனால் 1955 கலைஞர் கோபாலபுரம் வீட்டை வாங்கிட்டார். எம்எல்ஏவா? அப்போ 1957 தான் எம்எல்ஏ. 1962 ரெண்டாவது முறை எம்எல்ஏ. நீங்கள் அவர் ரெண்டாவது முறையாக எம்எல்ஏ ஆகிற வரைக்கும் ஜெயலலிதா யாருன்னு தமிழ்நாட்டுக்கு தெரியாது. ஜெயலலிதா நடிப்புக்கே வரல. 1967 அவர் அமைச்சராகவே ஆகிவிட்டார். பொதுப்பணித்துறை அமைச்சர், தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் அரசு. அதுக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் ஜெயலலிதா அம்மையார் திரைத்துறைக்குள்ளே வருகிறார். குடும்ப சூழல் காரணமாக, வறுமையின் காரணமாக நடிக்க வருகிறார் செல்வி ஜெயலலிதா அவர்கள். ஆனால் வறுமையின் காரணமாக திரைத்துறைக்குள் நடிக்க வந்த செல்வி ஜெயலலிதா அவர்களை ஒரு பெரிய செல்வந்தர் போலவும் இந்த அண்ணாமலை எல்லாரும் சேர்ந்து அப்படி ஒரு போற்றாயிட்டு அப்படி ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துவாங்க. ஆனால் கலைஞர்கிட்ட போய் கணக்கு கேட்பாங்க இல்லையா? இப்போ நீங்கள் கணக்கு கொடுங்களேன், எப்படி உங்களுடைய மனைவியினுடைய சொத்து மதிப்பு 100 விழுக்காடு உயர்ந்தது என்பதற்கு கணக்கு கொடுப்பார் அண்ணாமலை? மாட்டார். இது அந்த நாட்டில் இருக்கக்கூடிய எந்த முகமைகள், ஏஜென்சிஸ் எதுவும் கேள்வி கேட்குமா? கேட்காது. இது எதிர்க்கட்சிகளை மட்டும்தான் கேள்வி கேட்பாங்க. தேர்தல் ஆணையத்தை பாருங்க, விசிகாவுக்கு பானை சின்னத்தை முடக்கிறாங்க இல்லையா? மதிமுகவுக்கு பம்பர சின்னத்தை முடக்கிறாங்க. நாம் தமிழருக்கு விவசாய சின்னம் கொடுக்கப்படல, அதுக்கு என்ன காரணம்னு ஒரு ஆடியோ வெளியாச்சு, நீங்கள் கேட்டிருப்பீங்க இல்லையா? நீங்கள் இவங்கெல்லாம் கேட்டு கிடைக்கல, அவர் கேட்கல, தாமதமாக கேட்டார். சரி எதுவோ, ஆனால் கிடைக்கல அப்படி வச்சுப்போம், கிடைக்கல. ஆனால் அந்த பக்கம் குக்கர் எல்லாம் அவங்களுக்கு கிடைக்குது, சைக்கிள் எல்லாமே கிடைக்குது. 2 தொகுதிகளுக்கு மேல் போட்டியிடணும்னு தேர்தல் ஆணையம் சொல்லிச்சுன்னு செய்தி வருது. ஆனால் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அண்டை மாநிலங்களிலும் அவர் போட்டியிடுகிறார்.
தமிழ்நாட்டில் மட்டுமில்லை, அவர் அண்டை மாநிலங்களிலும் போட்டியிடுகிறார். அண்டை மாநிலங்களிலும் போட்டியிட்ட பிறகும் அவருக்கு என்ன கொடுக்கல? அவர் கேட்ட பானை சின்னத்தை கொடுக்கல. ஏன்? ஏனென்றால் கடந்த முறை பானை சின்னத்தில் நின்றே அவர் வெற்றி பெற்றார் சிதம்பரம் தனித்தொகுதியில். அப்போ உங்களுக்கு அச்சம், பயம். இன்னைக்கு ஆராசா அவர்களுடைய வேட்புமனு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற செய்தி வருகிறது. ஏன்? ஆராசா நாடாளுமன்றத்திற்குள் நுழைந்தால் சிங்கம் போல் கர்ச்சிப்பார், உங்களை கேள்விக்கணைகளால் துளைத்தெடுப்பார். பயம், பீதி, இல்லையா, அச்சம். நேற்று தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் அவர் வந்து வாக்கு சேகரிக்க போகிறார். தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் வாக்கு சேகரிக்க போன இடத்துல மக்கள் அவருடைய இதை சொல்றாங்க, கோரிக்கைகளை சொல்லுகிறார்கள், அவர்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல்களை சொல்லுகிறார்கள். அவர் அதை கேட்கிறார். அதை கேட்டு உங்களுடைய கோரிக்கைகளை நிச்சயமாக பரிசீலிப்போம், நிச்சயமாக இது நடக்கும்னு சொல்றாரு. அதன் பிறகு அதே மக்கள் இந்த பகுதி முழுக்க திமுகவினுடைய கோட்டை, நாங்கள் அத்தனை பேரும் எப்பொழுதுமே காலங்காலமாக திமுகவிற்கு தான் வாக்களித்து வந்திருக்கிறோம், இந்த முறையும் திமுகவிற்கு தான் வாக்களிப்போம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் ஒரு ஊடகம் எப்பவும் இந்த கக்கூஸ் வாசலே உட்காந்துருக்கும் பாருங்க, ஒரு மீடியா, அந்த கக்கூஸ் மீடியா, அந்த கக்கூஸ் வாசலே உட்கார்ந்திருக்கிற மீடியா, கக்கூஸ் நிரம்பி வழிந்தது என்று சொன்ன மீடியா இதை திட்டமிட்டே திரித்து தமிழச்சி தங்கபாண்டியனுக்கு எதிராக போலியான செய்திகளை பரப்புகிறது. ஆனால் உண்மை அதுவல்ல, அந்த மக்கள் திமுகவிற்கு தான் எங்கள் ஆதரவு என்று சொல்லிவிட்டார்கள். அப்போ தொடர்ச்சியா இவங்க என்ன செய்றாங்க? திட்டமிட்டு எதிர்க்கட்சிகளை ஒடுக்குவது, நசுக்குவது. மதிமுக பம்பரம் சின்னம் கிடையாதுங்கிறது. ஆனால் அண்ணாமலை, நீங்கள் அண்ணாமலை விடுங்க, அதிமுக கேண்டிடேட்டு கள்ளக்குறிச்சி அவர் சொல்கிறாரு. நான் அந்த வீடியோ நீங்கள் சின்னதாக பாருங்க, முதல்ல பாருங்க.
இந்த பணம் அதை கொடுக்காத, யார் ஓட்டு போனா அவனுக்கு கொடு, எதுக்கு வேஸ்ட்?
பார்த்துட்டீங்களா? என்ன சொல்கிறாரு? பணம் யார் யாருக்கு கொடுக்கணும்னு சொல்கிறாரு, தெளிவாக பட்டியல் போடுறாரு. தேர்தல் ஆணையம் என்ன செய்கிறது? ஏன் இவர் மீது நடவடிக்கை எடுக்கல? ஏன் இவருடைய வேட்பு மனுவை வந்து அங்கே நிராகரிக்கலை? இல்லையா? அப்போது இப்படி தான் இருக்கு இன்னைக்கு மோடியினுடைய ஆட்சியில். சிபிஐ, வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை, தேர்தல் ஆணையம் என்று எல்லாம் இன்றைக்கு ஒரு பக்கம் நின்று ஒருதலை பட்சமாக இந்த தேர்தலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். முழுக்க மக்கள் மட்டும் இந்த பக்கம் நின்று சண்டை போட்டுருக்காங்க. ஆனால் நான் ஒன்று சொல்கிறேன், ஒருவேளை நீங்கள் நிச்சயமாக இந்த தேர்தலில் படுதோல்வியை சந்திப்பீர்கள். ஒருவேளை நீங்கள் அங்கே இங்கே வெற்றி பெற்றாலும் கூட அது வெற்றியே கிடையாது, வெற்றியே கிடையாது. ஏன்னா நீங்கள் இப்போயே தோத்துட்டீங்க, இப்போயே உங்கள் தோல்வி உறுதி. ஏன்னா எல்லாவற்றையும் உங்கள் பக்கம் வைத்துக்கொண்டு நீங்கள் ஆடும் ஆட்டம் ஒரு என்ன ஆட்டமே கிடையாது. அது ஒரு நியாயமான ஒரு போர் அல்ல, அது ஒரு நியாயமான ஆட்டமே அல்ல, போட்டியே அல்ல, இல்லையா? நீங்கள் இப்போயே தோத்துட்டீங்க. அப்போ இதெல்லாம் வந்து இன்னைக்கு இவ்வளவு தூரம் இந்தியாவை எல்லா முகமைகளையும் ஒரு பக்கம் வைத்துக்கொண்டு ஒரு விதமான ஜனநாயக படுகொலையை செய்து கொண்டிருக்கிறார் நரேந்திர தாமோதர தாஸ். அதையும் தாண்டி மக்கள் இன்றைக்கு பெரும் எழுச்சியை பெற்றிருக்கிறார்கள். நீங்கள் வந்து பிரசாந்த் கிஷோர் சொல்லுகிறார், அப்படிலாம் இல்லை, மோடி வந்து மோடி சாம்ராஜ்யத்தினுடைய சரிவு தொடங்கி விட்டதுன்னு பிரசாந்த் கிஷோர் சொல்கிறார். எந்த பிரசாந்த் கிஷோர் மோடியை ஊதி பெரிதாக்கினாரோ 2014 அதே பிரசாந்த் கிஷோர் சொல்லுகிறார், மோடியின் பிம்பம் சரியத் தொடங்கிவிட்டது, உடையத் தொடங்கிவிட்டது என்று. அல்ல, இது நடக்கும். வரலாற்றை இதை விட பெரிய பெரிய தலைவர்களாக, வீழ்த்தவே முடியாத தலைவர்களாக யாரெல்லாம் நினைத்தார்களோ அவர்களெல்லாம் தோல்வியை சந்தித்திருக்கிறார்கள். மோடியும் தோல்வியை சந்திப்பார். அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை என்பதை சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.
அப்பா அப்பா
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேட்கறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா, கனவு தான்டா.
கனவா?
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்ப போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.